ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் பசுமை நிறைந்த ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் பெயர் சந்திரவனம். அந்த கிராமத்தின் நடுவில் யாரும் நெருங்க அஞ்சும் ஒரு அற்புதமான மரம் இருந்தது. அதன் பெயர் மாயநிலா மரம். இரவு வந்தாலே நிலவின் ஒளியில் அந்த மரம் மெல்ல மெல்ல ஒளிரும். ஆனால் அந்த மரத்தின் ரகசியத்தை யாருக்கும் தெரியாது, ஒரு குட்டி பையனை தவிர. அவன்தான் குட்டி வீரன் கண்ணன். கண்ணன் 8 வயது சிறுவன். கதைகளை விரும்புவான், பறவைகளுடன் பேசுவான், மரங்களை நண்பர்களாக நினைப்பான். ஒரு நாள் அமாவாசை இரவு, எங்கும் இருள். அப்போது டிங் டிங் ஒரு சின்ன மணி ஒலி. கண்ணன் இது என்ன சத்தம் என்று ஆச்சரியப்பட்டு அந்த சத்தம் வந்த திசை நோக்கி நடந்தான். அங்கே மாயநிலா மரம் ஒளிர ஆரம்பித்தது. அந்த மரத்திலிருந்து ஒரு சின்ன ஒளிப்பந்து வெளியே வந்தது. அது பேச ஆரம்பித்தது. நிலவி: வணக்கம் கண்ணா, நான் நிலவி, மாயநிலா மரத்தின் காவலன். கண்ணன் பயப்படவே இல்லை. வாவ், நீ பேசுறியே, சூப்பர் என்றான். நிலவி கவலையுடன் சொன்னது, இந்த கிராமத்தின் மகிழ்ச்சி சக்தி குறைஞ்சு போச்சு கண்ணா. குழந்தைகள் சிரிக்காம இருக்காங்க. அதனால் மாயநிலா மரம் உலர ஆரம்பிச்சிருக்கு. கண்ணன் கவலையுடன் கேட்டான், அப்போ நான் என்ன செய்யணும்? நிலவி சிரித்தது. 3 நல்ல காரியங்கள் செய்தா போதும் கண்ணா. முதல் நல்ல காரியம், கண்ணன் தன் நண்பனோடு சண்டை போட்டிருந்தான். உடனே ஓடி சென்று சாரிடா என்று அவனை கட்டிக்கொண்டான். அப்போ என்ன நடந்தது தெரியுமா? மாயநிலா மரத்தில் ஒரு இலை பச்சையாக மாறியது.
இரண்டாவது நல்ல காரியம், ஒரு பாட்டி தண்ணீர் தூக்க முடியாமல் கஷ்டப்பட்டார். கண்ணன் உடனே ஓடி சென்று அவருக்கு உதவி செய்தான். இன்னொரு இலை மின்ன ஆரம்பித்தது. மூன்றாவது நல்ல காரியம், கண்ணன் மாயநிலா மரத்தின் அடியில் உட்கார்ந்து ஒரு அழகான தமிழ் பாடலை மென்மையாக பாடினான். அந்த நொடியில் மாயநிலா மரம் முழுவதும் ஒளியால் நிரம்பியது. நிலவி சந்தோஷமாக சொன்னது, கண்ணா, நீ உண்மையான மாயவீரன். அடுத்த நாள் காலை மரம் சாதாரண மரமாயிருந்தது. ஆனா கண்ணனுக்கு மட்டும் தெரியும், நல்ல மனசு இருந்தா மாயம் எங்கும் இருக்கும். அந்த நாள் முதல் சந்திரவன கிராமம் சிரிப்பாலும் அன்பாலும் மகிழ்ச்சியாலும் நிரம்பியது.